ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் இங்கிலாந்து இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடக்கப் போகின்ற இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு இளம் வீரரை தற்போது உள்ளே கொண்டு வந்து சீனியர் வீரரான முகமது shami அவர்களை தற்போது ஓய்வு கொடுக்க போகிறாங்களாம் கௌதம் கம்பீர். அது மட்டும் இல்லாது சாம்பியன்ஸ் டிராபிலே இதே ஒரு டீம் தான் வந்து விளையாட போகுது அப்படின்னும் தற்போது கௌதம் கம்பீர் அவர்கள் வேண்டுமென்றே இது போன்ற சில விஷயங்களை தற்போது பண்ணுறாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் மிகப்பெரிய ஒரு அரசியலை ஏற்படுத்துது அப்படின்னு பல பேர் குற்றத்தை தற்போது முன் வச்சிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்திய அணிக்கு தலைமை பயிற்சியாளராக பதவி ஏற்றதுல இருந்தே இந்திய அணியின் ஒவ்வொரு செயல்பாடுமே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, கௌதம் கம்பீர் அவர்கள் தலைமை பயிற்சியாளர் பதவி ஏற்றதுல இருந்து இந்திய அணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு விளையாடக்கூடிய வீரர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. அதன்படி பார்த்தீங்கன்னா ரிங்கு சிங், harshit rana, வருண் சக்கரவர்த்தி, shreyas iyer அப்படின்னு கொல்கத்தா அணியில் இருக்கக்கூடிய நிறைய வீரர்கள் இந்திய அணியுடைய பிளேயிங் லெவன்லேயே தொடர்ந்து விளையாடி கொண்டிருக்காங்க. இவங்க அனைவருமே திறமையான வீரர்களாக இருந்தாலுமே கூட மற்ற அணியில் விளையாடக்கூடிய மற்ற இந்திய திறமையான வீரர்களுக்கு அணியில் ஒரு முறை கூட தங்களுடைய திறமையை நிரூபிப்பதற்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு தான் தற்போது வந்து ஏற்பட்டிருக்கு. தற்போது பல மாதங்களுக்கு பிறகு சர்வதேச போட்டிகளில் விளையாடுவதற்கு தற்போது ஃபிட்னஸோடு திரும்பி இருக்கக்கூடிய முகமது shami அவர்களுக்கு ஏற்கனவே இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி தொடரில் தொடர்ச்சியான வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அதே போல் தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தொடர்லையும் இரண்டாவது போட்டியில் அவங்களுக்கு கோய் ஓய்வு கொடுக்க போகிறாங்களாம். தற்போது இரண்டாவது போட்டியில் அர்ஷ்தீப் சிங் அவர்கள் பிளேயிங் லெவனுக்குள்ளே வரப்போகிறாங்க. ஆனால் அர்ஷ்தீப் சிங் அவர்களோடு இணைந்து இளம் வீரரான harshit rana அவர்கள் பந்து வீச வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தற்போது சீனியர் வீரரான முகமது shami யை தற்போது ஓய்வு கொடுத்து உட்கார வைக்க போகிறாங்க கௌதம் கம்பீர். அது மட்டும் இல்லாது சாம்பியன்ஸ் டிராபிலையும் பார்த்தீங்கன்னா பும்ரா இல்லாத கூடிய நிலைமையில டெத் ஓவரில் ஒரு ஸ்பெஷல் பவுலராக இந்திய அணிக்காக செயல்பட போகிறாங்களாம். அதுலேயும் கண்டிப்பாக அப்போது சாம்பியன்ஸ் டிராபி தொடர்லையும் முகமது shami அவர்களுக்கு தொடர்ச்சியான வாய்ப்பு இருப்பது கேள்விக்குறிதான். இதனால தான் தற்போது பல பேரும் கௌதம் கம்பீர் அவர்கள் மீது தற்போது குறை கூறி கொண்டிருக்காங்க. shami அவர்கள் தற்போது முதல் ஒரு நாள் போட்டியிலேயே மூன்று விக்கெட்டுகளை வந்து வீழ்த்தியிருந்தாங்க. அதே போல் டி டுவெண்ட்டி தொடர்லையும் அவங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை சரியாக தான் பயன்படுத்தி கொண்டாங்க. தற்போது harshit rana அவர்கள் விக்கெட்டை வீழ்த்தினாலும் அதிக அளவு ரன்களை வாரி வழங்குறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் நீங்கள் ஓய்வு கொடுத்துட்டு முகமது shami யை தொடர்ந்து அணியில் விளையாட வைக்கலாமே அப்படின்னு தற்போது பல பேர் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஆனால் தற் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கம்பீர் அவர்கள் கொல்கத்தா அணியில் விளையாடக்கூடிய வீரர்களுக்கு பிளேயிங் லெவனில் அதிகமான வாய்ப்பை கொடுக்குறாங்க. தற்போது வருண் சக்கரவர்த்தி அவர்கள் இங்கிலாந்து ஸ்குவாடில் வந்து இல்லாத நிலைமையில் அவங்கள பார்த்தீங்கன்னா தற்போது மீண்டும் இந்த ஓடி தொடரில் அவங்கள உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. சாம்பியன்ஸ் டிராபி தொடர்லையும் இந்த பர்ஃபார்மன்ஸை வச்சு அவங்கள பிளேயிங் லெவனுக்குள்ளே எடுப்பதற்கான ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க கௌதம் கம்பீர். கண்டிப்பாக துபாய் மைதானம் சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால நல்ல ஃபார்மில் இருக்கக்கூடிய வருண் சக்கரவர்த்தி அவர்கள் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்திய அணிக்காக களமிறங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி அவங்க அணிக்கு தேர்வு செய்யப்படும் பட்சத்தில் கண்டிப்பாக ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்ட பதினைந்து வீரர்களில் இருந்து ஒரு முக்கிய வீரரை அணியில இருந்து விலக்கி விட வேண்டும். இதனால் தற்போது ஒரு மிகப்பெரிய விவாதமே தற்போது இந்திய அணியோட தேர்வுக்குழுவில் ஏற்பட்டிருக்கு. இதை எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறதும் தற்போது பெரிய கேள்விக்குறியாக மாறி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.